கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அதை கேட்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து கிறிஸ்துவின் தியாக அன்பின் தியானம், அதிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் நன்மைகளை குறித்து நாம் தொடர்ந்து தியானிக்கிறோம். இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவனுடைய மாசில்லாத விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நமக்குள்ளாக ஒரு அறிக்கை, நமக்குள்ளாக ஒரு விசுவாசம், நான் மீட்கப்பட்டேன், இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு இயேசுவின் உடமையாயிருக்கிறேன், இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு இயேசுக்குரியவனாக இருக்கிறேன் என்று தொடர்ந்து அறிக்கை செய்வோம். ஆண்டவர் நம்மில மகிமைப்படுவார். ஆமென்.